ஹலோ மக்கள்ஸ், ஒரு சின்ன சீன் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் கிட்ட மச்சான் நேற்று பார்ட்டி எப்படா இருந்துச்சுன்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் முகம் அப்படியே டல்லாக இருக்குது, கையை அப்படியே கட்டிட்டு தரையை பார்த்துக்கிட்டே ஆஹா பயங்கர சூப்பராக இருந்துச்சுடா மச்சான்னு சொல்கிறான். நீங்கள் இதில் எதை நம்புவீங்க? அவன் சொல்கிற வார்த்தையவா இல்லை அவன் ரியாக்ஷனையா? கண்டிப்பாக அவன் ரியாக்ஷனை தான் நம்புவீங்க. ஏன்னா அவன் பொய் சொல்கிறான்னு உங்கள் மூளை கண்டிப்பாக தெரிஞ்சிடும். Psychology என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசும்போது அவங்க பேசுகிற வார்த்தை வெறும் ஏழு பர்சன்டேஜ் தான் வேலை செய்யுது. மீதி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் அவங்களோட வாய்ஸ் டோன்ஸ் அண்ட் மீதி இருக்கிற ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் அவங்களோட பாடி லாங்குவேஜ் தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த விஷயம், ஒரு பீப்புளை எப்படி அவங்களோட பாடி லாங்குவேஜை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, புரிஞ்சுக்கிறதுன்றது. இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்தவங்க மனசில் என்ன ஓடுதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளார சும்மா சூப்பராக போகலாம். பாடி லாங்குவேஜ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயத்தை வச்சு முடிவு பண்ணுறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் கை கட்டி ஒரு இடத்துல உட்காந்துருக்காருன்னு வச்சுப்போம். உடனே அவர் கோவமாக இருக்கார், இல்லை திமிரு பிடிச்சவர்னு முடிவு பண்ணாதீங்க. ஒருவேளை அந்த ரூமில் ஏசி அதிகமாக இருக்கலாம், இல்லை அவருக்கு குளிர் எடுத்திருக்கலாம். ஸோ மொத்தமாக பாருங்கள். அதாவது அவர் கையை கட்டியிருக்காரான்னு பாருங்கள். ஓகே, கையை கட்டியிருக்காரு. ரெண்டாவது முகத்தை அப்படியே உம்முன்னு வச்சுருக்காரான்னு பாருங்கள். ஓகே, அதையும் பண்ணியிருக்காரு. மூணாவது உங்கள் கண்ணை பார்த்தே பேச மாட்டாரா? இப்போ இந்த மூணு விஷயமுமே நடந்துச்சுன்னா ஆமாங்க, நீங்கள் முடிவு பண்ணிடலாம் அவர் கண்டிப்பாக கடுப்பில் தான் இருக்கார். எப்போவுமே அந்த சூழ்நிலையை கவனிச்சுட்டு மட்டும் முடிவு பண்ணுங்க. கண்ணை பார்த்தா கதவு தெரியும்னு சும்மா சொல்லலைங்க. முகம் தாங்க மனசோட கண்ணாடி. ஒருத்தர் உங்கள் கண்ணை பார்த்து பேசவே மாட்றாரா, தரையை பார்க்குறாரா, அங்கே இங்கே பார்க்குறாரா, அவருக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை, இல்லைன்னா எதையோ மறைக்கிறாருன்னு அர்த்தம். அதுவே ஒருத்தர் கண்ணை இமைக்காமல் உங்களை முறைச்சி பார்த்துக்கிட்டே பேசுகிறாரா, அவர் கண்டிப்பாக பொய் சொல்கிறாருங்க. ஏன்னா நான் பொய் சொல்லலைன்னு என் கண்ணை பாருன்னு அவர் ஓவராக நடிக்கிறார். சரி ஓகே, நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அவர் டக்குன்னு அப்படியே வலது பக்கம் பார்த்தா அவர் ஒரு பொய்யை ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தங்க. அதுவே அவர் வந்து இடது பக்கம் பார்த்தா உண்மையாகவே நடந்ததை யோசிச்சு பார்க்குறாருன்னு அர்த்தம். இதில் நீங்கள் முக்கியமான விஷயத்த நோட் பண்ணணும். இது வந்து பொதுவாக ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும். அடுத்து கையோட பாடி லாங்குவேஜை பற்றி பார்க்கலாங்க. எப்போவுமே ஒருத்தர் பேசும்போது அவங்க உள்ளங்கையை காட்டி பேசினா அவங்க ஓப்பனாக உண்மையாக பேசுகிறாங்கன்னு அர்த்தங்க. என்கிட்ட மறைக்க எதுவுமே இல்லை, ஆழ் மனசு சொல்கிறத அவங்க பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அதுவே ஒருத்தவங்க பேசும்போது கையை சட்டப்பைக்குள்ளே விடுறது, இல்லை டேபிளுக்கு அடியில் மறைச்சி வைக்கிற மாதிரி பேசுறது, இதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்க எதையோ மறைச்சிட்டு இருக்காங்க, இல்லை உங்கள்கிட்ட அவங்க பொய் சொல்ல ட்ரை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் உங்ககிட்ட பேசும்போது கையை இறுக்கமாக கட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மனசில் ஒரு சுவர் எழுப்பி வச்சிருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன்னு அவர் உடம்பு சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? அவர் கையில் ஒரு காஃபியோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பரையோ கொடுத்தீங்கன்னா அவர் கையை பிரிக்க முயற்சி பண்ணுறீங்க. கை பிரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மனசு திறக்கும், நீங்கள் பேசுகிறத அவர் வந்து கண்டிப்பாக கேட்க ஆரம்பிப்பார். அண்ட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ருங்க. நம்மளால் முகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், என் கையை கூட கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனால் காலை கண்ட்ரோல் பண்ண மறந்துடுவோம் நம்ம. நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் முகம் உங்களை பார்த்து சிரிக்குது, ஆனால் அவர் பாதம் மட்டும் வாசலை நோக்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர் மனசு இங்கே இல்லை, எப்படா இங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு அவர் மூளை யோசிச்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு குரூப்பில் பேசும்போது அவங்க கால் ரெண்டும் உங்களை பார்த்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உண்மையாலுமே உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுவே அவங்க கால் வேறு பக்கம் திரும்பியிருந்தா அவங்க கிளம்ப ரெடியாக இருக்காங்க, பேச்சை முடிச்சுக்கோங்க தயவு செஞ்சு, இல்லைனா நீங்கள் தான் பல்ப் வாங்குவீங்க. அண்ட் கடைசியாக ஒருத்தர் பொய் சொல்கிறாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சின்ன பசங்க பொய் சொன்னால் என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு கையால் வாயை மூடிப்பாங்க. நம்ம வளர வளர அது கொஞ்சம் மாறுங்க, ஆனால் பழக்கம் போகவே போகாது. பேசும்போது லேசாக கையை வாயில் மறைப்பாங்க, இல்லைன்னா இருமுற மாதிரி நடிப்பாங்க. இன்னும் ஒன்று சொல்லணுன்னா மூக்கை தொடுவாங்க. பொய் சொல்லும்போது மூக்கில் இருக்கிற நரம்புல ரத்தம் பாஞ்சு ஒரு அரிப்பை ஏற்படுத்துங்க. அதனால் மூக்கு அப்படியே லைட்டாக சொறிவாங்க, இல்லைன்னா கண்ணை கசக்குவாங்க. ஐயோ நான் மாட்டிப்பணுன்னு ஒரு பயத்தில் அவங்க மூளையை அவங்கக்கிட்ட சொல்லும். ஒருத்தர் பேசும்போது இதெல்லாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொன்ன அந்த மூணு விஷயத்த உஷாராக இருங்க பாஸ். பாடி லாங்குவேஜ் கற்றுக்கிறது சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி மற்றவங்கள சந்தேகப்படுறது கிடையாதுங்க. அவங்கள நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஆள் நிஜமாகவே ஓகேவாக தான் இருக்காங்களா? உங்கள் பாஸ் நிஜமாகவே ஹாப்பியாக தான் இருக்காரா? வார்த்தையை தாண்டி அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் இன்னும் பயங்கர ஸ்ட்ராங் ஆகும். அடுத்த முறை உங்ககிட்ட யாராவது பேசும்போது வெறும் காதால் மட்டும் நீங்கள் கேட்காதீங்க, கண்ணாலையும் கேளுங்க. உங்களுக்கு இதில் எந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.